சென்னை மாநகராட்சியில உள்ள இருநூறு வார்டுகளுக்கும் பெண்களுக்குன்னு பிரத்யேக உடற்பயிற்சி கூடம் அமைக்கப்படும்னு mayor priya அறிவிச்சிருக்காங்க. ரிப்பன் மாளிகையில பட்ஜெட் தாக்கல் செஞ்ச பிரியா பெண்களுக்கு உடற்பயிற்சி கூடம் அமைக்க பத்து கோடி ரூபாய் நிதியும் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. சென்னை மாநகராட்சிக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பட்ஜெட் கூட்டத்தோட தமிழ்தாய் வாழ்த்தோட தொடங்குச்சு. இதுல பல்வேறு அறிவிப்புகள் வெளியாகியிருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டுல பெருநகர சென்னை மாநகராட்சியில கல்வித்துறையின் கீழ் இருக்கக்கூடிய இருநூற்றி எட்டு தொடக்க பள்ளிகள், நூத்தி முப்பது நடுநிலை பள்ளிகள், நாற்பத்தி ஆறு உயர்நிலை பள்ளிகள் மற்றும் முப்பத்தைந்து மேல்நிலை பள்ளிகள்ல எல்கேஜில இருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் பயிலக்கூடிய மாணவர்களுக்கு பள்ளி சீருடைகள் தலா ரெண்டு செட்டு வீதம் ஒரு லட்சத்து இருபதாயிரத்து நூற்றி எழுபத்தி ஐந்து மாணவர்களுக்கு சீருடை துணிகள் எட்டு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடி ரூபாய் மதிப்பீட்டுல வழங்கப்படும்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. பெருநகர சென்னை மாநகராட்சியின் கீழ் இயங்கக்கூடிய தொழிற்பயிற்சி நிலையத்தை மூணு கோடி ரூபாய் செலவுல மேம்படுத்தப்படும்னு, சென்னை பள்ளிகள்ல உடனடி பழுதுபார்க்கும் பணிக்கு நிதி வழங்கப்படும்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. சென்னை உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகள்ல பயிலக்கூடிய மாணவர்கள்ல திறமை மிக்க மாணவர்களை தேர்வு செஞ்சு அவங்களுக்கு நேரடியாகவும் மற்றும் இணையதளம் வாயிலாகவும் science, technology, engineering, mathematics academy of excellence அப்படிங்கிற பயிற்சி பள்ளியில சேர்த்து பயிற்சி வழங்கப்படும்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. பெருநகர சென்னை மாநகராட்சியில செயல்படக்கூடிய இரண்டு சமுதாய கல்லூரிகள்ல ஐம்பது லட்சம் செலவுல மகளிர் முன்னேற்றத்திற்கான தொழிற்பயிற்சி அளிக்கப்படும்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. சென்னை மழலையர் பள்ளிகள்ல பயிலக்கூடிய குழந்தைகளுக்கு திருத்தப்பட்ட பாடத்திட்டத்தோட புத்தகங்கள் அச்சிடப்படும்னு, சென்னை பள்ளிகள்ல ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் பயிலக்கூடிய மாணவர்களுக்கு வளரிளம் பருவத்துல அவங்க எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்காக ஆலோசகர்கள் பணியமர்த்தப்படுவாங்கன்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. உடற்கல்வியை மேம்படுத்துவதற்கான விளையாட்டு கருவிகள் மற்றும் விளையாட்டுல சிறந்து விளங்கக்கூடிய மாணவர்களை சிறப்பு பயிற்சி அளித்து மண்டல, மாவட்ட, மாநில மற்றும் தேசிய அளவிலான போட்டிகள்ல பங்கேற்க செய்யப்படும்னு தெரிவிச்சிருக்காங்க. சென்னையில உள்ள இருநூறு மாநகராட்சிகள்லயும் பெண்களுக்குன்னு பிரத்யேகமா உடற்பயிற்சி கூடம் ஏற்படுத்தப்படும்னு அதுக்காக பத்து கோடி ரூபாய் நிதியும் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. மொத்தமா சென்னை மாநகராட்சிக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டுக்கான பட்ஜெட்ல கல்வித்துறைக்கு அதிகமான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு.